வணக்கம் மக்களே, இங்கே பாருங்க, இது எங்கே நடந்துச்சுன்னா எங்கள் வீட்டிலே தான், எங்களுக்கு தெரியாமலே நடந்துச்சு. ஒரு மாதம் கழித்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோமா, உள்ளே வந்து பார்த்த உடனே ஒரு ஷாக்கிங்கான நியூஸா இல்லைன்னா சந்தோஷமான நியூஸானே தெரியல. இங்கே பாருங்கன்னு எவ்வளோ பெரிய பாம்பு சட்டையை உரிச்சு போட்டிருக்கு. நான் உள்ளே வரதுக்கு முன்னே எங்கள் அண்ணன் ரெண்டு துட்டு எடுத்து வெளியே போட்டுட்டான். நமக்கு பாம்புனா கொஞ்சம் பயந்தான். அந்த பயத்தோடு இந்த பக்கத்தில் பார்த்தா இங்கே பாருங்களேன், எங்கள் கண்ணையே நம்ப முடியலை. இந்த கண்ணுங்களை பார்த்தா நம்மளை பார்த்த உடனே பயந்து போய் ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஏறி பந்தா சுருண்டுட்டாங்க. எனக்கு நாய்னா கொஞ்சம் பயந்தான். எங்கள் அம்மா நாய் வந்து நம்மளை கடிச்சிருமோன்னு பயந்து வெளியே வந்து வீட்டை சுற்றி கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் பயந்து மூலையில் சுருண்டவங்க தைரியமாக வாசல் வர வந்துட்டாங்க. என்னடா நடக்குதுன்னு பார்த்தா அம்மா நாய் வந்திருக்கு. எங்களை பார்த்து அம்மா நாய் குறைக்க கூட இல்லை, நண்டியோட ஏக்கமாக பார்த்துட்டு நின்றுச்சு. நாங்களும் விட்டுட்டோம், சரி உனக்கு விருப்பம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருன்னு. எவ்வளோ இடம் இருக்குது, சேட்டை கொஞ்சம் ஓவர் தான் இந்த வெள்ளைக்கு. மொத்தம் ஆறு குட்டிங்க. அழகான இந்த பப்பி குட்டி பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. நாம் எப்போதும் நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.